மிகப்பெரிய வரலாற்றுல இன்னைக்கு இந்த இந்த மாதிரி ஒரு தோல்வி நாங்கள் சந்திச்சதே கிடையாதுன்ற அளவுக்கு ஒரு தோல்வி. இன்னைக்கு ச சின்னம்மாவும் அண்ணன் ஓ பன்னீர்செல்வமும் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களும் ஒன்றுபட்ட அதிமுகன்ற அந்த கோட்பாட்டுக்கு வந்துட்டாங்க. ஜானகியம்மா மாதிரி முடிவெடுக்கணும், ஜானகியம்மா மாதிரி முடிவெடுக்கணும்னா ஜானகியம்மா மாதிரி வந்து இப்போ நீங்கள் தான் இப்போ ஜா ஜானகியம்மா ஒரு தேர்தலில் தோல்வி அடைஞ்சாங்க, கட்சியை கொடுத்துட்டு போயிட்டாங்க. நீங்கள் பத்து தேர்தலில் தோல்வி தோல்வி அடைஞ்சிருக்கீங்க. நீங்கள் என்ன முடிவெடுக்க போறீங்க? இப்போ தான் மகனை வந்து கலாய்வு கூட்டத்துக்கும் மாவட்ட செயலாளர்கள் செயலாளர்கள் கூட்டத்துக்கும் மறைமுகமாகவும் நேர்முகமாக நீ நேர்முகமாகவே வந்துட்டார். இப்போ மிதுன் நீங்கள் ஒரு ஒரு ஆளை நீங்கள் கேட்குறீங்க. இப்போ நீங்கள் மிதுன்ன்றவருக்கெல்லாம் இன்னைக்கு கட்சி கட்சியில் உள்ள தொண்டர்களுக்கு இன்னைக்கு தெரிஞ்சுக்க வாய்ப்பில்லை. கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் எழுதி கூட வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தலைமையில் தான் அதிமுக நம்ம தேர்தலை எதிர்கொள்ள போகுது. புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் இன்று வரை என் காலில் விழுந்து பதவி வாங்கிய பழனிசாமி இன்னைக்கு எந்த இடத்துலையுமே பதிவு செய்யல. அவர் புனிதர்லாம் நாங்கள் பட்டம் கொடுக்கல. ஏன்னா அவர் சின்னம்மாவுக்கு செஞ்சது மிகப்பெரிய துரோகம், ஏன் எடுத்துக்க முடியாது.
இப்போ துரோகியா எடுத்துக்கலாமா? Jambavan நேயர்களுக்கு வணக்கம். நான் ஆண்டனி ஃபெலிக்ஸ். இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்கிறவர் பி ஆர் சக்திவேல், ஒரு வழக்கறிஞர் மற்றும் சசிகலாவின் ஆதரவாளர். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்கள் சசிகலா அவர்களின் ஆதரவாளர்ன்றது தெரியும். இப்போ என்ன நடக்குது ஏடிஎம்கேல?
இன்னைக்கு நடக்கிற எல்லா ஒரு கலைபரங்கள் கூத்து, இன்னைக்கு ஒரு அதிமுகவில் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்தா தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதை பற்றியான ஒரு புரிதலே பார்த்தீங்கன்னா வேற மாதிரி போயிடுச்சு. அதிமுக வந்து இன்னைக்கு நிலைமையை பற்றி அம்மா காலத்தில் இருந்த அதிமுக வேற, இன்னைக்கு இருக்கிற அதிமுகவினுடைய நிலைமையை பார்த்தீங்கன்னா வேற. இராணுவ கட்டுப்பாட்டுக்கு பேர் போன இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்படிப்பட்ட ஒரு கட்சியில இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கலாய்வு நடத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு க ஒரு கூட்டம் நடக்குது. அதில் கலேபுரமாக நடக்குது, ஒரு சண்டை நடந்து ஒரு தடியடி நடக்கிற அளவுக்கு ஒரு பிரச்சனை நடக்கிற அளவுக்கு இன்னைக்கு அதிமுகவில் நடந்துட்டு இருக்கு. இப்போ இதெல்லாம் எதை குறிக்குதுன்றீங்கன்னா, ஜனநாயகம்ன்றதை நம்ம ஒரு பக்கம் வச்சுப்போம். இன்னைக்கு ஒரு ஒற்றுமை இல்லாத காரணத்தினாலையும் அதிமுக ஒரு எழுச்சியோட ஒரு ஒரு ஒற்றை தலைமை இல்லாத ஒரு ஒரு பிடிப்பான ஒரு தலைமை இல்லாத ஒரு விஷயத்தை மட்டும்தான் இன்னைக்கு நடக்கிற சம்பவங்கள் அதிமுகவை நமக்கு காட்டுது.
இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து எதிர்கட்சியாக விளங்குறது வந்து பிஜேபி தான் அப்படின்றது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்குது. அவங்க வந்து அந்தளவுக்கு பெரிய ஒரு கட்சியாவோ எதுவுமாவோ வந்து இப்போதைக்கு இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து எடப்பாடி அவர்கள் தான் எதிர்கட்சி தலைவராக வந்து இப்போ உட்காந்துருக்காரு. ஓபிஎஸ் அவர்களையும் வந்து அவர் வந்து வெளியேற்றிட்டாங்க. ஸோ இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஜாதி கட்சியாக வந்து அதிமுக பார்க்கப்படுது அப்படின்றது நிறைய பேர் வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு. நீங்களும் அதே குற்றச்சாட்டை வைக்கிறீங்க. ஆனால் அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கண்டிப்பாக நாங்கள் வெற்றி அடைவோம் அப்படின்னு சொல்லி இபிஎஸ் சொல்கிறார். அதை பற்றி உங்களுடைய பார்வை?
சார், அதாவது இது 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 நகைப்புக்குரிய விஷயமா ஒரு விஷயமா தெரியுது. அதாவது இருபத்தாறுல நம்ம ஜெயிப்போம்னு சொல்றாரு இல்லையா எடப்பாடி பழனிசாமி. அதாவது நான் இப்போ கொஞ்சம் முன்னாடி போவோமே, ரெண்டாயிரத்தி பதினாறுல அம்மா இறந்துறாங்க.
பதினேழுல சின்னம்மா வந்து இந்த இயக்கத்தை வந்து எடப்பாடி கிட்ட ஒப்படைக்கும் போது அவரை முதலமைச்சராக்கிட்டு எடப்பாடி கிட்ட இந்த கட்சி போகும்போது கிட்டத்தட்ட எங்களுக்கு ஐம்பது எம்பிகள் இருந்தாங்க. அதாவது அதிமுகவுன்னு நாடாளுமன்றத்திலையும் இரு சபைகளிலுமே வந்து ஐம்பது எம்பிகள் இருந்தாங்க. இன்னைக்கு வந்து இன்னைக்கு நம்ம நாடாளுமன்றத்துல நம்மளுடைய குரல் ஒலிக்கிறது ஒலிக்கவே முடியாத ஒரு சூழல் இருக்கு. அப்ப இன்னைக்கு அதிமுக வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு களத்துக்கு கொண்டு போயிட்டார் எடப்பாடி பழனிசாமி. ஆஹ் அதிமுகனுடைய ஒரு வரலாற்றுல, அதாவது இந்திய வரலாற்றிலேயே பார்த்தீங்கன்னா மூன்றாவது பெரிய கட்சியா இருந்த அதிமுக இன்னைக்கு வந்து ஒரு ஒரு குறுகிய இடத்துல ஒரு கொங்கு மண்டலத்துக்கான மாதிரி ஒரு கட்சியா மாறி இன்னைக்கு அந்த மண்டலத்துக்கான கட்சியா கூட இன்னைக்கு இல்லாம போயிருமோன்ற ஒரு இடத்துக்கு இன்னைக்கு அண்ணன் பழனிசாமியோட கட்சி போயிட்டு இருக்குன்றதுதான் உண்மை. அது அதிமுகவை நம்ம பார்க்க முடியாது, அவருடைய கட்சியா தான் இன்னைக்கு அது போயிட்டு இருக்க தவிர தலைவர் இருந்த காலத்திலையும் அம்மா இருந்த காலத்திலையும் இருந்த மாதிரியான ஒரு இயக்கமா அதிமுக இன்னைக்கு இல்லைன்றதுதான் நிதர்சனமான உண்மை.
இப்போ நீங்கள் எம்பி தேர்தலையும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு கணிசமான வாக்கு வாங்கியிருக்காங்க அதிமுக. ஸோ அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவதுங்க இப்ப இப்ப இந்த இருபத்தி நாலு தேர்தலை நம்ம ஒரு எடுத்துக்காட்டா எடுத்துப்போமே. அதாவது அதிமுகவுடைய மிகப்பெரிய வரலாற்றுல இன்னைக்கு இந்த இந்த மாதிரி ஒரு தோல்வி நாங்கள் சந்திச்சதே கிடையாதுன்ற அளவுக்கு ஒரு தோல்வி. பத்து தேர்தலில் தேர்தலில் ச தோல்வியை சந்திக்கிறாரு, பரவாயில்ல, சரி ஏதாவது ஒரு இடத்துல ஜெயிப்பார். ஏன்னா நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு, நம்ம ஒன்றுபட்டமா இல்லை ஏதோ ஏதோ ஆயிரம் காரணங்களை சொல்லியிருந்தார். நீங்கள் தானே வந்து ஒற்றை தலைமையாக இருந்தால் நாங்கள் ஜெயிச்சிருவோம், எல்லாம் பண்ணிடுவோம், ஒற்றை தலைமை எங்களுக்கு வேணும்னு பிடிவாதம் பண்ணி எல்லாத்தையுமே பண்ணீங்கல்ல, ஒற்றை தலைமையாக நின்னீங்கல்ல, ஏழு இடத்துல டெபாசிட் காலி. அதிமுகனோட வரலாற்றுல இந்த அளவுக்கு போகிற ஒரு தோல்வி நாங்கள் ஏழு இடத்துல டெபாசிட் காலி, இருபது ப பன்னெண்டு இடத்துல நாங்கள் மூன்றாவது இடத்துக்கு போகிறோம். நிறைய இடங்கள்ல வந்து மூன்றாவது இடமே கிடைக்காத ஒரு சூழல். அது மாதிரியான ஒரு தேர்தலாக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிடைச்சது. ஏன் இவர் வந்து நான் வந்து நாங்கள் கொங்கு மண்டலத்தில் பெரிய பலமாக இருக்கோம், பெரிய நாங்கள் நாங்கள் அதிமுகவை இன்னைக்கு வரைக்கும் அழிய விடலை, அதிமுக சீரோடும் சிறப்போடும் என்ன என் தலைமையில இராணுவ கட்டுப்பாடாக போகுதுன்னு சொல்லி இன்னைக்கு இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள்லாம் சொல்லிக்கிட்டு மார்த்தட்டிக்கிறாங்கல்ல. ஏன் சேலத்துல சேலம் தொகுதியில ஒரு தொகுதியில உங்களால ஜெயிக்க முடியலையா? ஒரு தொகுதியில நீங்க ஜெயிச்சு காட்டியிருந்தா கூட சரி பரவாயில்ல, அதிமுகனுடைய வர இது அதாவது ஒரு ஒரு எம்பியாவது கிடைச்சாரு அப்படின்ற ஒரு அந்த ஒரு சந்தோஷமாவது அந்த தொண்டனுக்கு கிடைச்சிருக்குமே. அந்த தொண்டனை இன்னைக்கு வந்து நீங்க வருத்தப்படுற அளவுக்கு இல்லை நீங்க நீங்க விட்டுருக்கீங்க.
திரு டிடிவி அவர்கள் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, பாஜகவோட இணைந்து செயல்பட்டால் அண்ணா அதிமுக வந்து ஒன்றா இருக்கணும் அப்படின்றதான் பாஜகவுடைய நிலைப்பாடாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் நீங்கள் ப்ரீவியஸாக எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு இதுலேயும் பாஜக இன்னொரு ஒரு கட்சி மேலே பயணித்து அதுக்கடுத்து அந்த கட்சியை ஓவர்டேக் பண்ணி பாஜக ஒரு பெரும் சக்தியாக வளர்ந்துருக்கு அப்படின்றது நிறைய பேர் வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு. இங்கேயும் அந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இங்கே பாஜகவினுடைய நிலைப்பாடு பற்றி நம்ம நம்மளுக்கு கவலை. நம்ம ஒன்றுமையா இருந்ததுன்னா நம்ம யார் பற்றியான கவலைகளும் நமக்கு தேவையில்லை. அதாவது தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர்வழி சென்றாய் நாளை நமது தலைவர் பாடிட்டு போயிருக்காரு. நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருந்தோம்னா நம்ம யாரை பற்றியான கவலையும் நமக்கு தேவையில்லை. அதை தானே எல்லா தலைவர்களும் சொல்றாங்க. இப்ப சின்ன ம்
ஒற்றுமையாக இருக்கிறது அப்படின்றது நீங்கள் சொல்கிறீங்க. அதுக்கு வந்து சப்போஸ் இப்போ வந்து ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி அவர்களும் சசிகலா அவர்களும் மூணு பேரும் ஒன்றா சேர்ந்து இப்போ இபிஎஸ்சியும் ஒன்றா சேர்க்குறாங்க அப்படின்னா இபிஎஸ் அது ஒத்து வருவாரா?
இல்லை, பூ இப்போ இன்னைக்கு இருக்கிற இடையூறே வந்து இன்னைக்கு ஒன்னரை கோடி தொண்டர்களை கொண்ட இயக்கம் அதிமுக. அப்ப அந்த தொண்டர்கள் வந்து இன்னைக்கு ஒற்றுமையை எதிர்பார்க்குறான். அதாவது இவர் பத்து தேர்தலில் வந்து தோல்வி அடைஞ்ச ஒரு விஷயத்த வந்து அவங்க முன்னிறுத்தி இதுக்கு மேல நம்ம எடப்பாடியை நம்பி எந்த பிரயோஜனமும் கிடையாது, ஒன்றுபட்ட அதிமுகவினால மட்டும்தான், அதுவும் இல்லாம ஒரு இராணுவ கட்டுப்பாடு உள்ள ஒரு தலைவரா ஒருத்தர் வந்தா மட்டும்தான் இந்த இயக்கத்தை வந்து நம்ம மறுபடியும் ஆட்சி கட்டலுக்கு கொண்டு வர வைக்க முடியும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காண்டி தான் இன்னைக்கு இருக்கிற தொண்டர்கள் வந்து அதை நினைக்கிறாங்க. அதாவது ஒற்றுமையை வேணும்னு நினைக்கிறது வந்து தலைவர்களை தாண்டி இன்னைக்கு தொண்டர்கள் மத்தியில அந்த எண்ணம் பெரிய லெவல்ல போயிட்டு இருக்கு. அப்போ அந்த எண்ணத்துக்கு வந்து உணர்வுக்கு மதிப்பு கொடுக்குற ஒரு தலைவரா வந்து எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாருன்னா கண்டிப்பா கிடையாது. இன்னைக்கு ச சின்னம்மாவும் அண்ணன் ஓ பன்னீர்செல்வமும் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களும் அந்த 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 கோட்பாட்டில் வந்துட்டாங்க. அதாவது ஒன்றுபட்ட அதிமுகன்ற அந்த கோட்பாட்டுக்கு வந்துட்டாங்க, கிட்டத்தட்ட வந்தாச்சு. அதாவது சின்னம்மாங்கெல்லாம் ஆஹ் நான் ஒன்றுபட்ட அதிமுக தான் வேணுன்ற ஒரு மனநிலையில அவங்கெல்லாம் இருக்காங்க. அப்ப இதுல இடையூறு யாருன்னு நினைக்கிறீங்க? அண்ணன் எடப்பாடி பழனிசாமி தான். ஏன் வந்து இப்ப இந்த மனம் வந்து எதுக்கு உங்களுக்கு வந்து திருப்பி திருப்பி, அதாவது நீங்க ஒரே ஒரு விஷயம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம பெரிய தே இது இந்த ஒரு தே இந்த தோல்வியை நம்ம வந்து மிகப்பெரிய தோல்வியை நம்ம மனசுல வச்சுக்கணும். ஜானகி அம்மா வந்து ஒரு வரலாற்றுக்கு பின்னாடி போவோமே, ஜானகி அம்மா வந்து மணந்த அம்மா அம்மா ஜானகி அம்மா மாதிரியான ஒரு முடிவை வந்து சின்னம்மா எடுக்கணும், எல்லாரும் ஒதுங்கிக்கணும் போய்க்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. அது சொல்றதெல்லாம் சரி, ரைட், உங்க நீங்க சொல்ற விஷயங்கள்லாம் நாங்கள் ஏத்துக்கிறோம் போறோம். ஜானகி அம்மா வந்து ஜானகி அம்மாவும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் தேர்தலில் நின்று தங்களை தாங்களே நிரூபிச்சு ஜானகி அம்மா வந்து அந்த முடிவை எடுத்தாங்க. அதாவது மக்கள் யாரை ஏத்துக்கிட்டாங்கன்னா அன்னைக்கு இருந்த சூழல்ல அம்மாவை ஏத்துக்கிட்டாங்க. சின்ன அது அன்னைக்கு இருந்த சூழல்ல வந்து ஜானகி அம்மாவுக்கு மிகப்பெரிய தோல்வி, கட்சி வந்து க ஒரு உடஞ்சி வீணா போயிடக்கூடாது, தனது கணவர் தொடங்கிய கட்சி நல்லா சீரோடும் சிறப்போடும் இருக்கணும், மீண்டும் வந்து ஆட்சி கட்டிலில் இருக்கணும், நல்லா இந்த இயக்கம் வந்து மக்கள் நலனுக்காக செயல்படணும்னு அன்னைக்கு ஒரு நல்ல முடிவு எடுத்து இன்னைக்கு அன்னைக்கு கொடுத்துட்டு போனாங்க. அதெல்லாம் இல்லை, அன்னைக்கு வந்து அவர் மக்கள் நிரூபித்து அன்னைக்கு ஓட்டு போட்டு அன்னைக்கு தேர்ந்தெடுத்து மக்கள் மூலமா தேர்ந்தெடுத்த புரட்சி தலைவி அம்மா கிட்ட தான் கொடுத்துட்டு போனாங்க. யாரு? ஜானகி அம்மா. ஜானகி அம்மா மாதிரி முடிவெடுக்கணும், ஜானகி அம்மா மாதிரி முடிவெடுக்கணும்னா ஜானகி அம்மா மாதிரி வந்து இப்போ நீங்கள் தான் இப்போ ஜா ஜானகி அம்மா ஒரு தேர்தலில் தோல்வி அடைஞ்சாங்க, கட்சியை கொடுத்துட்டு போயிட்டாங்க. நீங்கள் பத்து தேர்தலில் தோல்வி தோல்வி அடைஞ்சிருக்கீங்க. நீங்கள் என்ன முடிவு எடுக்க போறீங்க? இருபத்தாறுலையும் நீங்கள் இருந்தீங்கன்னா கட்சி கண்டிப்பாக கட்சி தோல்வியை தான் சந்திக்கும்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாருமே ஒன்றாயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், யார் தலைமை ஏற்பாங்க?
ம் தொண்டர்கள் விரும்புகிற ஒரு தலைவர் கண்டிப்பா தலைமையா வருவார். முதலமைச்சர்ன்றது தொண்டர்கள் விரும்புகிற, மக்கள் விரும்புகிற ஒரு முதலமைச்சரா கண்டிப்பா வருவாங்க.
எம்ஜிஆர் ஐயாவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா jayalalithaa அம்மா வந்தாங்க. jayalalithaa அம்மாவுக்கு அடுத்து யார் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி எல்லாருக்குமே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ டிஎம்கேவும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவங்களுடைய ஆட்சி கிட்டத்தட்ட வந்து திருப்பி மறுபடியும் அவங்க தான் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியும் போயிட்டுருக்கு. இப்போ பார்க்கும்போது ஏடிஎம்கேன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி அப்படின்றது டிஎம்கேக்கு ஆப்போசிட்டாக நிற்க வேண்டிய சக்தியே இப்போ கிட்டத்தட்ட வந்து சறுக்கிட்டே இருக்குது. இந்த சறுக்கலுக்கு காரணம் வந்து பல விதங்களில் சொல்லலாம். இப்போ இபிஎஸ் தான் கையில் எடுத்திருக்காரு அப்படின்றப்ப இபிஎஸ்க்கு சாதகமாக நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கா?
சார் இப்போ என்னன்னா, சாதகம்ன்றதை நம்ம ஒரு விஷயத்துல பார்க்கணும். எப்போ பார்க்கணும்னா, எல்லாத்துக்கும் உடன்பட்டு நம்ம சொல்ற விஷயங்களை நல்லது கெட்டதெல்லாம் ஆராய்ஞ்சி அந்த விஷயத்துல நம்ம பார்த்தீங்கன்னா அந்த ச அந்த விஷயத்துக்கு நம்ம வரலாம். இங்கதான் அது அதுக்கு இடமே கொடுக்க மாட்டாரே. நான் எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் என்னன்னா, அவருக்கு நம்ம அவர் என்ன, அவர் வேற ஒரு உலகத்துல இருக்கார். அவர் இந்த உலகத்துல கிடையாது. அவர் வேற ஒரு வேற உலகத்துல இருந்துக்கிட்டு இருபத்தாறுல நம்ம ஆட்சிக்கு, அதுவும் இரநூறு தொகுதியில ஜெயிச்சிருவோம், இரநூறு தொகுதியில போயிடணும்னு நேற்று அந்த நேற்று நடந்த பொதுக்குழு எல்லாம் கூட மாத்திருக்கு.
ஜெயிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
எப்படி ஜெயிக்க முடியும்? உங்ககிட்ட என்ன இருக்கு? கொள்கை இருக்கா? கோட்பாடு இருக்கா? இல்ல சித்தாந்த ரீதியா நீங்க என்ன பண்ணிருக்கீங்களா? இல்ல வேற ஏதாவது வந்து உங்களுக்கு
அதிமுகவுடைய கொள்கையும் கோட்பாடு தானே அவர்கிட்ட.
அதிமுகவினுடைய கொள்கை கோட்பாடுல தான் நம்ம பயணிக்கிறோம், இல்லைன்னு சொல்லலை. அதாவது இப்ப இந்த இருநூறு தொகுதிகளை ஜெயிக்க வேண்டிய அந்த வெற்றிக்கான வியூகம் உங்ககிட்ட இருக்கா? கிடையாதே. என்ன இருக்கு உங்ககிட்ட? நீங்க எப்படி வந்து நாங்க இருநூறு தொகுதியில ஜெயிச்சிருவோன்ற ஒரு மனநிலை நீங்க சொல்லலாம்? திமுக பாருங்க, தீய சக்தி திமுக இன்னைக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க தேர்தல் வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. பூத் லெவல்ல போய் பூத் கமிட்டி அளவுக்கு போய் எல்லா இடங்கள்லயும் பூத் கமிட்டிலாம் ஆள் போட்டு இன்னைக்கு ஒரு வருஷமா எல்லாருக்கும் பாக்கெட் மணி வரைக்கும் போய் இன்னைக்கு அவங்க கழக பணியை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுல அவங்க சொல்றாங்க இரநூறு தொகுதியை நாங்க அந்த மனநிலையை வச்சு அவங்க சொல்றாங்க, நாங்க இரநூறு தொகுதியில ஜெயிச்சிருவோம் போவோம் அப்படின்னு. நீங்க அதுக்கு நேர் ஆப்போசிட்டா நான் வந்து இப்ப பொதுக்குழு வந்து நடக்கிறது எதுக்குங்க? பொதுக்குழு எதுக்கு நடக்கணும்? கட்சியில உள்ள உட்கட்சி பிரச்சனை, நம்ம எப்படி ஜெயிக்க போறோம், நம்மளுடைய எதிர்காலம் என்ன, அடுத்து நம்ம கட்சியினுடைய ம எதிர்காலத்தை பத்தி பேசுறதுக்கு தான் ஒரு பொதுக்குழு, ஒரு செயற்குழு, அடுத்து நம்ம ஒரு கல ஆய்வு கூட்டம், இதெல்லாம் இதுக்கு தான். அங்க என்னமோ போயிட்டு அண்ணா எடப்பாடி பழனிசாமி வீரர் தீரர் சின்னமலை அது இதுன்னு ஆயிரத்தி எட்டு விஷயங்களை வந்து அங்க போய் புகழுறாங்கிற முன்னாள் அமைச்சர்கள்லாம் கொஞ்சமாச்சும் கட்சி நலனை பத்தி யோசிச்சாங்களா? கொஞ்சமாச்சும் அங்க இருக்கிற தொண்டர்கள் நலனை பத்தி யோசிச்சாங்களா? களத்துல வேலை செய்யறவனை முத பேச விடுங்க. களத்துல வேலை செய்யறவனை பேச விட்டு இருந்தாலே நேத்து நடந்த பொதுக்குழுல எல்லாமே தெளிவா நடந்திருக்கும். அந்த களத்துல வேலை செஞ்சவனே நீங்க பேச விடலையே. ஏதோ சும்மா ஒரு ஒரு நூறு பேரை நீங்க ஒரு பொதுக்குழு உறுப்பினருக்குன்னு மேல உட்கார வச்சுக்கிட்டு அவங்க முன்மொழிபவர்கள் வழிமொழிபவர்கள்னு உட்கார வச்சுக்கிட்டு அவங்கள பேச விட்டுக்கிட்டு ஒரு களத்துல வேலை பார்த்தவங்க எதுவுமே அவனுடைய குறையோ நிறையோ அங்க நடந்த பிரச்சனையை உட்கட்சி பிரச்சனையும் அங்க நடந்த அவனுக்கு எதிர்கட்சியிலேருந்து என்ன பிரச்சனை வருதுன்றதை சொல்ல முடியாத அளவுக்கு இல்லை இன்னைக்கு ஒரு கூட்டம் நடத்தினீங்க.
இரநூறு தொகுதியில ஜெயிச்சிருவேன், எதிர்காலம் நல்லா இருக்கு, அப்படி இருக்கு, இப்படி இருக்குன்னு அந்த சுய, அதாவது தன்னைத்தானே சுய பரிசோதனை செய்யக்கூடிய அந்த நிலையை வந்து அண்ணன் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் ஒரு முறை செய்யணும். நம்ம எப்படி இன்னைக்கு எப்படி இருக்கு, இன்னைக்கு சிறுநிலையை அந்த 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 ஒரு அந்த அந்த நிலையை நீங்க இழந்துட்டீங்க. தலைவருக்கான தகுதியை முற்றிலுமாக நீங்க இழந்தாச்சு.
எதிர்க்கட்சி தலைவராக யார் இப்போதைக்கு செயல்படுறான்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது நம்ம மக்கள் நலனில் அக்கறையை வச்சு இன்னைக்கு மக்களோடு மக்களா மக்களோடு மக்களா மக்கள் பிரச்சனைக்கு இன்னைக்கு தோள் கொடுத்து இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இந்த மழை வெள்ளம் வந்துச்சு, வட மாவட்டங்கள் ஃபுல்லாக பாதிச்சுது. அந்த இடத்துல கூட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எதிர்கட்சின்ற முறையில் இன்னைக்கு சின்னம்மா அவர்கள் போய் ஒவ்வொரு இடங்களா போய் ஒவ்வொரு பகுதிகளாக யாருமே போகாத இடங்களுக்கு போய் அந்த மக்களை அந்த மக்கள் கண்ணீர் விட்டு எங்களுக்கு இந்த இடத்துக்குலாம் யாருமே வந்ததில்லைம்மா, ரொம்ப எங்களுக்கு வந்து கஷ்டமா இருக்கு, நீங்க வந்து பேசினதே எங்களுக்கு ஆறுதல் இல்லை, எல்லாமே வந்து வீடியோ ஆதாரங்களா இன்னைக்கும் இருக்கு. நாங்கள் பார்க்குறோம், நேரடியாக பார்த்தாங்க எல்லாருமே, நேரடியாக பார்த்து நாங்களாம் அதை பார்த்தோம். அந்த அம்மா சின்னம்மா கிட்ட முறையிட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய நிலவரத்தை பார்த்தீங்களா, இன்னைக்கு நீ எங்களுக்குன்னு ஆதரவு கரம் நீட்டுறதுக்கு எந்த ஒரு தலைவரும் வரலையம்மா, நீங்க ஒரு ஆளுதாம்மா வந்திருக்கீங்க, அம்மாவை பார்க்குற மாதிரி உங்களை எங்களுக்கு தோணுதுமா, நீங்க தாம்மா எதிர்கட்சி தலைவர் அப்படின்ற மாதிரி மக்கள் சொல்றாங்க.
திரு டிடிவி அவர்கள் வந்து இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தார். எப்படி அப்படின்னா, டிஎம்கேவோட admk வந்து மறைமுக கூட்டணி வச்சிருக்காங்க, அதாவது இபிஎஸ் அவர்கள் வந்து மறைமுக கூட்டணி வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி உங்களுடைய பார்வை?
உண்மை நாங்களும் அந்த கருத்துல உடன்படுறோம். ஏன்னா மறைமுக கூட்டணி இருக்கவும் தானே வந்து இப்ப இருபத்தாறுல இப்ப எல்லாருடைய க கொள்கையும் என்ன என்ன இப்ப அதிமுகவும் மறுபடியும் ஆட்சி கட்டல. இப்ப தலைவர் இருந்த காலத்துல திமுகவை வரவே விடலை, தீய சக்தி திமுகவை வந்து வனவாசம் போயிருந்தது தான் சொல்லணும். கருணாநிதி எப்படி எப்படியோ குட்டிக்காரன் அடிச்சு பார்த்தாரு, வர முடியல. அப்புறம் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா ஆட்சி தர ஆட்சி கட்டலுக்கு வந்த பிறகு, ஆட்சியை இப்போ அந்த தலைமை பொறுப்பை ஏற்ற பிறகு நிறைய இருந்தது. ஆட்சி மாறி மாறி திமுக அண்ணா திமுகன்ற இது ரீதியில கட்சிகள் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா வரலாற்றுல ஒரு ஒரு விஷயத்த பண்ணாங்க. அதாவது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ரெட்டைலையை நிப்பாட்டி அந்த ரெட்டைலையை மூலமா நாங்கள் மறுபடியும் ஆட்சி அமைஞ்சோம். அதாவது பத்து வருட காலத்தை வந்து மறுபடியும் தொடரக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து புரட்சி தலைவி அம்மா ஏற்படுத்திட்டு போனாங்க. திமுகவுக்கு அந்த வாய்ப்பு இன்னைக்கு வரைக்கும் ஏற்படலை. அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை அண்ணன் வந்து அண்ணன் எடப்பாடி பழனிசாமி மறைமுகமா செய்ய போறாரோ அப்படின்ற ஒரு ம பயம்தான் இன்னைக்கு இருக்கிற. ஏன்னா இன்னைக்கு இருபத்தாறுல நம்ம அதாவதுங்க நம்ம எத்தனை பர்சன்ட் ஓட்டுன்னு அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. வெற்றியை வந்து அவர் பேசவே இல்லை. நம்ம ஒரு பர்சன்ட் எடுத்துருன்றது நேற்று பொதுக்குழுல மாத்தட்டி பேசிக்கிறார். நம்ம எப்படி நம்ம அடுத்து ஜெயிக்க போறோம், ஆட்சி கட்டல இந்த கட்சியை நீங்க எப்படி நிப்பாட்ட போறீங்கன்றதை பத்தி எல்லாம் நீங்க பேசல. நம்ம ஒரு பர்சன்ட் எடுத்துட்டோம், அந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் பாருங்க நான் ஒன் பர்சன்ட் கூடி வச்சுக்கிருக்கேன் அப்படின்னு வந்து வாக்கு சதவீதத்தை பத்தி பேசுற ஒரு தலைவராக தான் அவர் இருந்துட்டு இருக்கார்.
அண்ணாமலையுடைய செயல்பாடு என்ன மாதிரி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னு எதிர்கட்சி தலைவராக அவர் தான் செயல்படுறார். அப்படி இருக்கும்போது வந்து திருப்பி மறுபடியும் ஆறு மாதம் கழிச்சு மறுபடியும் அண்ணாமலை அவர்கள் மறுபடியும் வந்துட்டார். அவர் வந்ததுக்கப்புறம் தென் மாவட்டங்களில் வந்து அதிகப்படியான வாக்கு சதவீதம் வந்து இவங்க வந்து கிட்டத்தட்ட பிஜேபிக்கும் கொஞ்சம் பாதி போயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா வந்து தென் மாவட்டங்களை பொறுத்தளவு admk ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷனில் இருக்கிறவங்க. ஸோ அவங்க தென் மாவட்டங்களே ஜெயிக்க முடியல அப்படின்றப்ப வந்து admk உடைய ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவதுங்க இப்போ அருமையான கேள்வி இது. அதாவது தென் மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா தலைவர் காலத்திலிருந்தே எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கோட்டைன்னு சொல்லலாம். அதை இங்கே திருச்சியில் தொட்டு நீங்கள் திருநெல்வேலி கன்னியாகுமரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்களுடைய கோட்டைன்னு சொல்லலாம். அப்படி ஒரு அந்த தென் மாவட்ட மக்கள் எல்லாருமே இந்த கட்சியை நேசிக்கக்கூடியவர்கள், உயிருக்கு உயிராக நேசிக்கக்கூடியவர்கள். அந்த நேசிக்கக்கூடியவர்கள் வந்து பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு வந்து வன்னியர்களுக்கு ஒதுக்குறேன்னு எதையுமே ஆராயாம அவங்க மக்களுக்கு நீங்கள் கொடுக்க வேணாம்னா யாரும் சொல்லலை. கள ஆய்வு செஞ்சு அதுக்கு எப்படி பண்ண முடியும், எதை செய்ய முடியும் அப்படின்றத எந்த ஒரு ஆய்வுமே பண்ணாம இந்த மக்களுக்கு எதிராக, தென் மாவட்ட மக்களுக்கு எதிராக ஒரு விஷயத்தை, அதாவது அந்த இடஒதுக்கீடுல பங்களிப்பு வர ஒரு மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அதை வந்து ஒருத்தர் கையில இருந்து இன்னொருத்தர் கையில எடுக்க கொடுக்குற மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்கி அதை செஞ்சதுனால வந்த வினை அன்னைக்கு தென் மாவட்டங்கள்ல இன்னைக்கு admk தலை தூக்க முடியாத ஒரு சூழல் இருக்கு. அது மட்டும் இல்லை, புரட்சி தலைவி அம்மா காலத்துல அந்த மக அங்க இருக்கிற பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு வந்து தங்க கவசம் கொடுக்கப்பட்டது. அதனால மக்க அந்த அங்க இருக்கிற மக்கள்லாம் admk வந்து வேற லெவல், அதாவது இந்த கட்சி தான் நமக்கான கட்சி அப்படின்ற ஒரு மனநிலையில பாவிச்சாங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா இவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி தலைமையேற்ற பிறகு அங்க ஒரு சூழலே மாறி போச்சு. எப்படி மாறி போச்சுங்கன்னா, சின்னமாவை ஒதுக்கிறார், அண்ணன் டிடிவி தினகரனை ஒதுக்கியாச்சு. அப்புறம் உங்களோட வந்து உங்க ஆட்சியை வந்து நாலு வருஷம் வழி நடத்துறதுக்கு துணை துணை உறுதுணையா இருந்த அண்ணன் ஓபிஎஸ்ஸையும் நீங்க என்ன பண்றீங்க, ஒதுக்கிறீங்க. ஒதுக்கிட்ட பிறகு என்ன ஆகுது, அந்த மக்கள் மத்தியில என்ன மாதிரியான ஒரு பார்வை ஏற்படுதுன்னா, ஆஹ் இவர் வந்து இந்த இந்த கட்சி வந்து நம்மளை வந்து புறந்தள்ளிக்கிட்டு இருக்கு, இது நமக்கு வந்து இன்னைக்கு நம்ம நம்ம சமுதாய மக்கள் அனைவருக்குமே இது எதிராக நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு மனநிலையில இந்த பிம்பத்தை இன்னைக்கு உருவாக்கினவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி. அதன் காரணத்தினாலதான் இன்னைக்கு நீங்க சொல்ற மாதிரி ஒரு சிலர் வேணும்னா பிஜேபி ஆதரிக்கலாம். மற்றபடி இன்னைக்கும் சொல்றேன், இன்னைக்கு நான் ஏன்னா நாங்க சின்னம்மாவோடு தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கோம். போற இடங்கள் எல்லாம் ஒரு அம்மாவுக்கு எப்படி வந்து அந்த செல்வாக்கு இருந்துச்சோ, புரட்சி தலைவி அம்மா வந்து அந்த தென் மாவட்டங்களுக்கு போகும்போது எப்படி ஒரு வரவேற்பு அந்த மக்கள் கொடுத்தாங்களோ அதே வரவேற்பு இன்னைக்கும் வந்து அம்மாவுக்கு வந்து இருக்கு. அதுக்கெல்லாம் நம்ம எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் ரெண்டு சு ரெண்டு இந்த தென்காசி திருநெல்வேலி மாவட்ட பயணங்கள் போனாங்க. முன்னாடி இதுலேயே நாங்கள் சொல்லியிருந்தோம். ரெண்டு பேட்டிலையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு எழுச்சியான ஒரு கூட்டத்தை நம்ம பார்த்தோம்.
எடப்பாடி அவர்கள் மகன் வந்து ஒரு பதவி தரப்போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு ஒன்று போயிட்டு இருக்கு. அது என்ன பதவி, என்ன மாதிரி ஒரு பதவி தரப்போகிறாங்க?
இது அதுதான். அதாவது அவர் என்ன சொன்னார், இப்போ சின்னம்மா கிட்ட அவர் குற்றச்சாட்டுகள்லாம் பாருங்க, சின்னம்மா கத்தை இது பண்ணும்போது அது வந்து அம்மாவுக்கு அப்புறம் அம்மா வந்து நடுநிலைமையோடு செயல்பட்டாங்க, இவங்க வந்து ஒரு குடும்பத்தை ஆட்சிக்கு இது பண்ணுறாங்க, ஒரு குடும்பத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அண்ணன் ஓபிஎஸ் வந்து சொன்னார், இல்லை அவர் மகனுக்கு தான் செய்கிறாரு போறாருன்னு எல்லா விஷயத்தையுமே வந்து அவருக்கு ஆதரவாக மாற்றி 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 எல்லாரையும் வெளியில் அனுப்பியாச்சு. இப்போ அனுப்பிட்ட பிறகு இப்போ தான் மகனை வந்து கலாய்வு கூட்டத்துக்கும் மாவட்ட செயலாளர்கள் செயலாளர்கள் கூட்டத்துக்கும் மறைமுகமாகவும் நேர்முகமாக நீ நேர்முகமாகவே வந்துட்டார். இப்போ மிதுன் நீங்கள் ஒரு ஒரு ஆளை நீங்கள் கேட்குறீங்க, இப்போ இன்னைக்கு மிதுன்ன்றவருக்கெல்லாம் இன்னைக்கு கட்சி கட்சியில் உள்ள தொண்டர்களுக்கு இன்னைக்கு தெரிஞ்சுக்க வாய்ப்பில்லை. ஆனால் இன்னைக்கு ஒரு பரவலாக இன்னைக்கு வந்து அண்ணன் எடப்பாடி பழனிசாமியோட மகன்ற முறையில் அவர் எல்லா இடத்துக்கும் போயிட்டு இருக்காரு. இப்போ போற போக பார்த்தா அவருக்கு தான் எல்லாம் அடுத்த தலைமை பொறுப்பை கொடுக்குற அளவுக்கு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவரை ட்ரைன் பண்ணி இருக்காருன்றதான் உண்மை.
ஓகே, டிஎம்கேல எப்படி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து அவர் வந்து ஆப்வியஸாக பார்த்தீங்கன்னா வந்து போட்டிட்டாரு, போட்டிட்டு ஜெயிச்சாரு.
ஆமா, உதயநிதி அதாவது
அதே மாதிரி இவரும் வந்து போட்டிட்டு ஜெயிச்சா அவருக்கும் பதவி கொடுக்கறதுல என்ன தப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பதவி கொடுக்குறது அதாவதுங்க நம்ம வர வாரிசு, அதாவது வாரிசா இருக்கிறதுக்காகவே அவங்க வரக்கூடாதுன்றதெல்லாம் நம்ம தடுக்கல.
ம்
கட்சிக்கு என்ன அவர் நல்லது செஞ்சிருக்காரு, கட்சிக்கு அவருடைய பங்களிப்பு என்ன, அவருடைய க இப்போ அந்த கழக நிர்வாகிகள் மத்தியில் அவருடைய அவர் என்ன உதவி பண்ணியிருக்காரு, கட்சியினுடைய வளர்ச்சிக்காக அவர் என்ன ஒரு விஷயத்த பண்ணியிருக்காருன்றதுதான் விஷயம். அதனால வந்து ஒருத்தருக்கு வாரிசா இருக்கிறாங்க, வாரிசா இருக்கிறதுக்காகவே நம்ம வந்து ஆஹ் வரக்கூடாதுன்றதெல்லாம் நம்ம சொல்ல, அதே சமயத்துல அனுபவத்தையும் பார்க்கணும்.
ஏடிஎம்கேவை டேக் ஓவர் பண்ணுறதுக்கு சசிகலா அம்மா என்னென்ன மாதிரி முயற்சிகள்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இன்னைக்கு தொண்டர்களை வந்து ஒருங்கிணைச்சு மாவட்ட செயலாளர்கள் வந்து இன்னைக்கு இருவேறு மனங்களோட இன்னைக்கு எப்படி நம்ம அடுத்து நம்ம வரப்போகிறோம், ஆட்சிக்கு வரப்போகிறோம், எப்படி எப்படியே போயிருமா, எல்லாருமே இன்னைக்கு பணத்தை செலவு பண்ணி இன்னைக்கு ரொம்ப கீழ் லெவலுக்கு போயாச்சு. மக்கள் வந்து அந்த ம மக்கள் மத்தியில் இன்னைக்கு அதிமுகவுக்கு ஒரு சரிவு நிலையை நோக்கி அதிமுக பயணிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால இதை உணர்ந்து தான் புரட்சி தாய் சின்னம்மா வந்து ஒவ்வொரு இடத்துலையும் இப்போ தொண்டர்களை வந்து ஒருங்கிணைச்சாச்சு. தொண்டர்களை ஒன்றரை கோடி தொண்டர்கள் வந்து எந்த நேரத்திலையும் புரட்சி தாய் சின்னம்மாவை ஏற்றுக்கூடிய மனப்ப அந்த இதுக்கு வந்துட்டாங்க. இப்போ மாவட்ட செயலாளர்கள் மத்தியில் எல்லாத்தையும் பேசி இன்னைக்கு சூழலில் அதிமுகவுக்கு ஒரு சரியான தலைமை, அதாவது முப்பத்தி மூன்று வருட காலம் புரட்சி தலைவி அம்மாவோடு பயணித்தவங்க, அந்த அனுபவமும் அந்த அந்த புத்தி கூர்மையும் உள்ளவங்க. அப்போ அதை பார்த்து வளர்ந்தவங்க, அந்த அந்த பயிற்சி பட்டறையில் அம்மா ப பழகியிருக்காங்க, செஞ்சுருக்காங்கன்னும் போது இப்போ அவங்கள மாதிரியான ஒரு தலைமை தான் அதிமுகவுக்கு வேணுங்கிறத எல்லார் மத்தியிலையும் இன்னைக்கு பரவலாக போயாச்சு. அதனால வந்து இன்னைக்கு எல்லா மத்தியிலையுமே இன்னைக்கு த இன்னைக்கு ஒன்றும் இல்லைங்க, இருபத்தாறில் கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் எழுதி கூட வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தலைமையில் தான் அதிமுக நம்ம தேர்தலை எதிர்கொள்ள போகுது. அதில் மீண்டும் எல்லா பிரச்சனைகளும் சரி செய்யப்பட்டு, இன்னைக்கு இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் சரி செய்யப்பட்டு மீண்டும் அம்மாவினுடைய ஆட்சி, புரட்சி தலைவி அம்மாவினுடைய ஆட்சி தமிழகத்தில் மலரும்.
EPS அவர்கள் இத்தனை நாள் வரையும் கட்சியை கொண்டு போயிட்டு இருக்காரு. இந்த கப்பல் இப்போ கவுந்துரும் அப்புறம் கவுந்துரும் அப்படின்னு சொல்லி நிறைய டாக் போயிட்டு தான் இருக்குது. ஆனால் இன்னமும் அவர் வந்து கட்சியை வந்து அவரோட லீடில் தான் கொண்டு போயிட்டு இருக்காரு. ஸோ எப்போ தான் இதுக்கு மாற்றம் வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது மாற்றம் வந்து இன்னைக்கு இவர்கிட்ட நம்ம எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னைக்கு ஒரு தொண்டை நினைச்சா அதிமுகவோட தொண்டனை பத்தி
இல்லை, அவர் தானே எல்லா தொண்டர்களையும் வந்து இப்போதைக்கு வந்து ஏடிஎம்கேனா நான் தான் அப்படின்றத வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சிருக்காருல்ல, நீங்கள் எப்படி அதுக்குள்ளே போக முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது நம்ம எதை பார்த்து நம்ம அப்படி சொல்ல முடியும்? அதாவது இப்ப பொதுக்குழுவை நீங்க சீரும் சிறப்பமா நடத்திட்டாருன்னு நம்ம நினைக்கிறோம். பொதுக்குழுவா அதை நடத்தலை, பொதுக்கூட்டமா அதை நடத்தி பொதுக்கூட்டத்தில வந்து ஒரு ஒரு இப்பங்க இப்ப ஒரு தீர்மானம் போடுறோம், மத்திய அரசை வலியுறுத்துறோன்றீங்க, இங்க திமுகவை கண்டிக்கிறேன்றீங்க. அப்ப எந்த மாதிரியான ஒரு, ஏன்னா அண்ணா பிஜேபியோடு எங்களோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்றீங்க. அப்ப எந்த மாதிரியான ஒரு சித்தாந்தம் வந்து உங்ககிட்ட இருக்குன்றதை நீங்க சொல்லவே மாட்டீங்கல்ல. அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து வெற்றிக்கான வியூகம் அவர்கிட்ட எந்தமே கிடையாது. சும்மா ஏதோ ஒண்ணு வாய்க்கு வந்ததை சொல்லிக்கிட்டு நான் ஜெயிச்சிருவேன், நான் பண்ணிடுவேன், பிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆனா அவரால் எதுவும் பண்ண முடியாது. ஆனா இருபத்தாறுக்கு வந்து நம்ம இந்த இருபத்தாறுல இன்னைக்கு என்ன திமுகவின் மீது மக்கள் கடும் கோபத்துல இருக்காங்கன்றது ஊரறிந்த உண்மை. இதை அறுவடை செய்ய சரியான ஒரு எதிர்கட்சி தலைவரா அண்ணன் எடப்பாடி பழனிசாமி செயல்படுறாருன்னா கண்டிப்பா கிடையாது. அப்ப இதெல்லாம் சரி செஞ்சு இதெல்லாம் ஒழுங்குபடுத்தி மீண்டும் நம்மளுடைய ஆட்சியை நம்ம மலர செய்யணும்னா இதுக்கு யாரு நம்ம தலைமையா வர முடியும்?
இல்லை, இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து துணை முதல்வராக இருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பயப்படுறது ஒரே ஒரு விஷயத்துக்கு தான், ஒன்று மோடி, இன்னொன்று அமித்ஷா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதை பற்றி உங்களுடைய பார்வை.
அதாவது நம்ம அந்த அளவுக்கு அவரு அவரு எங்க கட்சியை பத்தி எல்லாம் வந்து சொல்ற அளவுக்குலாம் வந்து நாங்க அப்படிலாம் போயிடல. எங்களுக்குள்ள பங்காளி சண்டைகள் வரும், நாங்க சரி பண்ணிக்கிறோம்.
அப்ப இன்னும் பங்காளியாக தான் நினைக்கிறீங்க?
ஆமா, அண்ணன் எடப்பாடி பழனிசாமி வேறு வேறு ஒரு ஒருத்தர் இல்லை இல்லை. அம்மா வந்து பாருங்க, இன்னைக்கும் சொல்றேன், ஆஹ் புரட்சி தாய் சின்னம்மா வந்து இன்னைக்கு என்ன எடப்பாடி பழனிசாமி ஒரு கட்டத்துக்கு மேல போய் நீங்க யாருன்னு கூட கேட்டார். மா எல்லா விஷயத்தையும் நான் அதை சொல்ல எனக்கு வாய்ப்பு கூசுது, ஆனா கேட்டுட்டார். ஆனால் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் இன்று வரை இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு ஜெயிலுக்கு போயிட்டு இன்னைக்கு மீண்டு வந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது இன்னைக்கு எல்லா பகுதிக்கும் போயிட்டு இருக்கிறாங்க, வந்துகிட்டு இருக்காங்க. இன்று வரை என் காலில் விழுந்து பதவி வாங்கிய பழனிசாமி இன்னைக்கு எந்த இடத்துலையுமே பதிவு செய்யலை.
அப்போ நீங்கள் சொல்லும்போது இன்னொரு கேள்வியும் சேர்த்து கேட்டுடுறேன். அதாவது முத மதி மதிப்பிற்குரிய முதலமைச்சர் அவர்களும் துணை முதல்வரும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கரப்பாம்பூச்சி போல் ஊர்ந்து போய் சசிகலா அம்மாவுடைய காலில் விழுந்து அந்த முதலமைச்சர் பதவியை வாங்கினீங்கன்னு ஒரு கருத்து வைக்கிறாங்க. அதை உங்களுடைய பார்வையில்?
இல்லை, அவரு வந்து அன்னைக்கு ஒரு ஆசீர்வாதம் வாங்கினேன்னு சொல்றாரு. ஆஹ் நான் வந்து பெரியவங்க, வயசுல பெரியவங்க வாங்கணும், ஆமா அவங்க காலில் விழுந்தேன் பிடிச்சேன்னு சொல்லி சொல்றாரு. அவங்க அதாவது இப்ப நான் தான் சொல்றேன்ல, நம்ம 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 நில குனிஞ்சு உட்காந்துட்டு இருக்கிறத வந்து கேலி பொருளா இன்னைக்கு திமுக பார்த்துக்கிட்டு இருக்கு. அவங்க எது வேணாலும் சொல்லுவாங்க. அப்ப இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்றது எது? நம்ம செயல்பாட்டின் மூலமாகவும் நம்மளுடைய வெற்றியின் மூலமாகவும் தான் அதுக்கு பதில் சொல்லணுமே தவிர நீங்க வந்து எதுலையுமே பதில் சொல்லலையே. நீங்க பத்து தேர்தலில் தோல்வி, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் புறக்கணிப்பு, இன்னும் கொஞ்ச நாள்ல ஈரோடு கிழக்கு தேர்தல் வரப்போகுது, அதில் உங்களோட நிலைப்பாடு என்னன்னு நேற்று நடந்த பொதுக்கூட்டத்தில் நீங்க சொல்லலை. இப்போ இப்படிலாம் இருக்கு. அப்ப திமுகவுக்கு வந்து அவங்களுக்கு நாமளே வந்து எல்லாத்தையும் அதை இதுதான் சொல்றேன், மறைமுக கூட்டணி போல அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு போயிட்டு கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டின் உள்ள இன்னைக்கு அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. அதுதான் வந்து நம்ம தப்புன்னு சொல்றோம். அதனால வந்து இந்த பிரச்சனைகள்லாம் சரி செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால் சின்னம்மா அவர்கள் தலைமையேற்றாதான் அதெல்லாம் நடக்கும்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள எதிரியா நீங்க நினைக்கலையா?
நினைக்க முடியாதே, எப்படி நினைக்க முடியும்? அவர் எங்க கட்சியை சேர்ந்த ஒரு, அவரும் ஒரு எங்க கட்சியினுடைய ஆஹ் செயல் வீரர். அவர் வந்து நாங்க வேற ஆளா நாங்க பார்க்க முடியாது. அவருக்குள்ள இருக்கிற அந்த கருத்துக்களை தான் நாங்க தப்புன்னு சொல்றோம். எடப்பாடி பழனிசாமின்ற ஒரு தனிநபரை நாங்க தவறுன்னு சொல்லலை.
அப்போ அவர் மேல ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்துகிட்டே இருக்கு உங்களுக்கு.
சாப்பிட்டு கார்னர் அதாங்க, அதை தான் புரட்சி தலைவி அம்மாவும் சரி, புரட்சி தாய் சின்னம்மாவும் சரி, பயிற்சி பட்டறையில் வளர்ந்த நாங்களும் சரி, எங்களுக்கு எல்லாருமே வந்து எங்க எங்க கட்சியை சார்ந்த அத்தனை பேரும் எங்களுக்குள்ள பிரச்சனைகள் சிறு சிறு பிரச்சனைகள் வர்றதெல்லாம் சகஜம். ஆனா அதையும் தாண்டி எங்களை ஒருங்கிணைக்கிறது எதுன்னு கேட்டீங்கன்னா எங்களுடைய அதிமுகன்ற அந்த ஒரே ஒரு விஷயம்தான், அதிமுக தொண்டன் அப்படின்ற அந்த ஒரு விஷயம்தான் எங்களை எல்லாருமே ஒரு ஒன்றிணைச்சிரும். அதுதான் வந்து எடப்பாடி மேல இருக்கிற எங்களுக்கு சாப்பிட்டுக்காரனுக்கான விஷயம். அதுக்காக வந்து எடப்பாடி பழனிசாமி எது எந்த தவறும் செய்யல, அவர் புனிதர்லாம் நாங்கள் பட்டம் கொடுக்கல. ஏன்னா அவர் சின்னம்மாவுக்கு செஞ்சது மிகப்பெரிய துரோகம், ஏன் எடுத்துக்க முடியாது.
இப்போ துரோகியா எடுத்துக்கலாமா?
அதையும் வந்து அது வந்து சின்னம்மா தான் சொல்லணும்.
இவ்வளோ நேரம் உட்காந்து எங்கள்கிட்ட நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி.